அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். திருச்சி டிஐஜி வருண்குமார் தொடர்ந்த வழக்கு விசாரணைக்காக வரும் 21ஆம் தேதி சீமான் நேரில் ஆஜராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது டிஐஜி வருண்குமார் ஆஜரான நிலையில் சீமான் ஆஜராகவில்லை. இதனால் கடந்த முறை உறுதியளித்திருந்த நிலையில் தற்போது ஏன் ஆஜராகவில்லை என சீமான் தரப்புக்கு நீதிபதி கேள்வி எழுப்பி 21ஆம் தேதி நேரில் ஆஜராக உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேலும் இது சீமானுக்கு கடைசி வாய்ப்பு எனவும் நீதிபதி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் ரகுவரன் இணைந்திருக்கிறார். ரகுவரன், முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
தன்னை பற்றியும் தனது குடும்பத்தினரை பற்றியும் அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது திருச்சி சரக டிஐஜி வருண்குமார் அவர்கள் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கு விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு விசாரணை இன்று வந்த நிலையில்தான் வருண்குமார் அவர்கள் மட்டும் ஆஜரான நிலையில் சீமான் அவர்கள் ஆஜராகவில்லை. இந்த நிலையில் இந்த தேதியை கேட்டது நீங்கள் தான். கடந்த முறை ஒழுங்காக நான் ஆஜராகிறேன், முறையாக ஆஜராகிறேன் என்று கூறிதான் நீங்கள் பெற்று சென்றீர்கள், கூறி சென்றீர்கள். ஆனால் ஏன் அவர் ஆஜராகவில்லை என்பதை இது எனக்கு தெரிவிக்க வேண்டும். இதுதான் லாஸ்ட் சான்ஸ் என்று நீதிபதி அவர்கள் கடுமையாக எச்சரிக்கையை சீமான் தரப்புக்கு கொடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக ஒரு மணி நேரத்தில் சீமான் ஏன் ஆஜராகவில்லை என்ற விளக்கத்தையும் கேட்டு கூற வேண்டும் என்று நீதிபதி கூறியிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அந்த விளக்கமானது அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அலுவல் பணிகள் இருக்கிறது, அதனால் ஒத்திவைக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். இந்த நிலையில் வரும் 21ஆம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்திவைத்த நீதிபதி அவர்கள் அன்று இருதரப்பும் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்று வருண்குமார் அவர் தரப்பில் அவர் விளக்கமும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரு பொறுப்பான பணியில் இருக்கக்கூடிய என்னை இவர்கள் இவர் போன்று அவதூறாக பேசியிருக்கிறார்கள், அதனால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வருண்குமார் அவர் தரப்பு விளக்கமும் வாதிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன்.